வெற்றியை நம்ம பார்க்க வேண்டியது வெற்றியை பார்க்க வேண்டியது வென்றவர்கள் நாம் அது நேர்மையாக வந்தது பார்க்க வேண்டியது தான் நம்ம வேலை வெற்றியாக இருக்கா மாபெரும் வெற்றி வெற்றியாளர்களின் சந்தோஷம் நமக்கு அதில் சந்தோஷம் இருக்காங்கிறதான் நாம் ஆராய வேண்டும் எல்லாருமே வலுக்கக்கூடிய வலிமையான ஒரு போராட்டத்தில் புரிய வைக்கணும் உங்களுக்கு அதில் பொறுப்பு இருக்குது எனக்கு பொறுப்பு இருக்குது என்னால் அளவு நான் செய்கிறேன் தயவு செய்து அதுக்கு உதவி பண்ணணுங்கிறது தான் என்னுடைய தாழ்மையினர் இளைஞருக்கு வாய்ப்புங்கிறது வந்து அதான் போற்றுக்காரர்கள் தான் அதுதான் அவருடைய கருத்து என்னுடைய கருத்து நான் முதலீட்டரேன் என்னுடைய நட்சத்திரத்துக்கு பிடித்த கதையை எடுப்பதுதான் எனக்கு ஆரோக்கியம்

வெற்றியை நம்ம பார்க்க வேண்டியது வெற்றியை பார்க்க வேண்டியது வென்றவர்கள் நாம் அது நேர்மையா வந்ததுதான் பார்க்க வேண்டியதுதான் நம்மளும் மாபெரும் வெற்றி வெற்றியாளர்களின் சந்தோஷம் நமக்கு அதுல சந்தோஷம் தான் நாம் ஆராய வேண்டும் வலுக்கக்கூடிய புரிய வைக்கணும் உங்களுக்கு அதுல பொறுப்பு இருக்கு எனக்கு பொறுப்பு இருக்கு என்னால் அளவு நான் செய்யறேன் நீங்களெல்லாம் தயவுசெய்து அதுக்கு உதவி பண்ணணுங்கிறது தான் என்னுடைய தாழ்மையான இளைஞருக்கு வாய்ப்புங்கிறது வந்து அதான் போட்டிருக்கேன் அதுதான் அவருடைய கருத்து என்னுடைய கருத்து நான் முதலீட்டாக என்னுடைய நட்சத்திரத்துக்கு பிடித்த கதையை எடுப்பதுதான் எனக்கு ஆரோக்கியம்

வெற்றியை நம்ம பார்க்க வேண்டியது வெற்றியை பார்க்க வேண்டியது வென்றவர்கள் நாம் அது நேர்மையா வந்ததுன்னு பார்க்க வேண்டியதுதான் நம்ம மாபெரும் வெற்றி வெற்றியாளர்களின் சந்தோஷம் நமக்கு அதுல சந்தோஷம் தான் நாம் ஆராய வேண்டும் வலுக்கக்கூடிய புரிய வைக்கணும் உங்களுக்கு அதுல பொறுப்பு இருக்கு எனக்கு பொறுப்பு இருக்கு என்னால் அளவு நான் செய்றேன் நீங்களாம் செய்து அதுக்கு உதவி பண்ணணுங்கிறது இளைஞர்களுக்கு வாய்ப்புங்கிறது வந்து அதான் போட்டிருக்கிறது அதுதான் அவருடைய கருத்து என்னுடைய கருத்து நான் முதலீட்டரேன் என்னுடைய நட்சத்திரத்துக்கு பிடித்த கதையை எடுப்பது தான் எனக்கு ஆரோக்கியமானது

வெற்றியை நம்ம பார்க்க வேண்டியது வெற்றியை பார்க்க வேண்டியது வென்றவர்கள் நாம அது நேர்மையா வந்தது பார்க்க வேண்டியதுதான் நம்ம வெற்றியாக இருக்க அம்பெரும் வெற்றி வெற்றியாளர்களின் சந்தோஷம் நமக்கு அதுல சந்தோஷம் இருக்காங்க நாம் ஆராய வேண்டும் வலிமையான புரிய வைக்கணும் உங்களுக்கு அதுல பொறுப்பு இருக்கு எனக்கு பொறுப்பு இருக்கு என்னால் முடிஞ்ச அளவு நான் செய்யறேன் நீங்கெல்லாம் தயவு செய்து அதுக்கு உதவி பண்ணணுங்கிறது தான் என்னுடைய தாழ்மையான இளைஞர்களுக்கு வாய்ப்புங்கிறது வந்து அதான் போட்டிருக்க அதுதான் அவருடைய கருத்து என்னுடைய கருத்து நான் முதலீட்டரேன் என்னுடைய நட்சத்திரத்துக்கு பிடித்த கதையை எடுப்பதுதான் எனக்கு ஆரோக்கியமானது

வெற்றியை நம்ம பார்க்க வேண்டியது வெற்றியை பார்க்க வேண்டியது வென்றவர்கள் நாம் அது நேர்மையா வந்தது பார்க்க வேண்டியதுதான் நம்ம வெற்றியாக இருக்க அது மாபெரும் வெற்றி வெற்றியாளர்களின் சந்தோஷம் நமக்கு அதுல சந்தோஷம் இருக்காங்க நாம் ஆராய வேண்டும் வலிமையான புரிய வைக்கணும் உங்களுக்கு அதுல பொறுப்பு இருக்கு எனக்கு பொறுப்பு இருக்கு என்னால் முடிஞ்ச அளவு நான் செய்றேன் எல்லாம் தயவு செய்து அதுக்கு உதவி பண்ணணுங்கிறது என்னுடைய தாழ்மையான வாய்ப்புங்கிறது வந்து அதான் அதுதான் அவருடைய கருத்து என்னுடைய கருத்து நான் முதலீட்டாக என்னுடைய நட்சத்திரத்துக்கு பிடித்த கதையை எடுப்பதுதான் எனக்கு ஆரோக்கியமானது

வெற்றியை நம்ம பார்க்க வேண்டியது வெற்றியை பார்க்க வேண்டியது வென்றவர்கள் நாம் அது நேர்மையா வந்தது பார்க்க வேண்டியதுதான் நம்ம வெற்றியாக இருக்கு மாபெரும் வெற்றி வெற்றியாளர்களின் சந்தோஷம் நமக்கு அதுல சந்தோஷம் இருக்காங்க நாம் ஆராய வேண்டும் வலிமையான ஒரு போராட்டம் புரிய வைக்கணும் உங்களுக்கு அதுல பொறுப்பு இருக்கு எனக்கு பொறுப்பு இருக்கு என்னால் முடிஞ்ச அளவு நான் செய்றேன் எல்லாம் தயவு செய்து அதுக்கு உதவி பண்ணணுங்கிறது தான் என்னுடைய தாழ்மையான அதாவது இளைஞருக்கு வாய்ப்புங்கிறது வந்து அதான் போட்டிருக்கா செயல்படுது அதுதான் அவருடைய கருத்து என்னுடைய கருத்து நான் முதலீட்டேன் என்னுடைய